யூதாஸ் காரியோத்து. யூதாஸ் காரியோத்து இவனுடைய ஊர் காரியோத்து, சரிங்களா? யூதாஸ் சீமோன் ஸ்காரியோத்துடைய மகன். சீமோன் ஸ்காரியோத்துடைய மகன். முத்தமிட்டு காட்டி கொடுத்தான் நம்ம பார்த்தோம் இல்லையா? ஏன் முத்தமிட்டான்னு நம்ம சொன்னோம்? இயேசுவும் யூதாவும் ஒரே மாதிரி இருப்பாங்க, யூதா வேறு இயேசு வேறுங்கிற பிரிக்கிறதுக்காக யூதாஸ் காரியோத்து முத்தமிட்டான் இயேசுவை. மற்ற பதினோரு அப்போஸ்தலர்களும் கலிலேயர்கள். இந்த யூதாஸ் காரியோத்து மட்டும்தான் யூதாவை சேர்ந்தவன். யூதாவை சேர்ந்தவன், காணிக்கைகளை கவனித்தவன், பணப்பையை வைத்திருந்தவன். இவனுக்கு வேதம் நான்கு பெயர்களை கொடுக்கிறது. முதலாவது திருடன் என்றும், இரண்டாவது கேட்டின் மகன் என்றும், மூன்றாவது துரோகி என்றும், கடைசியாக பிசாசு என்றும் நான்கு பெயர்களை கொடுக்கிறத பார்க்கலாம். வெறும் முப்பது வெள்ளிக்காசுக்காக இயேசுவை காட்டி கொடுத்தவன். அந்த முப்பது வெள்ளிக்காசுக்கு காட்டி கொடுத்தாலும் அவன் அதுல ஒரு வெள்ளிக்காசு கூட எடுத்து செலவழிக்கல, ஒரு வெள்ளிக்காசு கூட செலவழிக்க முடியல. அது முக்கிய குறிப்பு. ஏன்னா பாருங்க, அந்த காலத்துல அந்த முப்பது வெள்ளிக்காசு என்பது ஒரு அடிமையுடைய விலை. அடிமையுடைய விலை. முதல்ல யோசேப்பு காலத்துல ஒரு அடிமையுடைய விலை இருபது வெள்ளிக்காசாக இருந்தது. இயேசு காலத்துல அது முப்பது வெள்ளிக்காசாக இருக்கிறத பார்க்கலாம், சரிங்களா? எப்படி அந்த மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை பெற்றுக்கொண்டாலோ அடைந்து கொண்டாலோ, இவன்கிட்ட இருந்த நல்ல பங்கை தொலைத்து போட்டவன் இந்த யூதாஸ். எப்படி அந்த கேயாசி நல்ல பங்கை தொலைத்து போட்டானோ, அதே போல யூதாசும் தன்னுடைய நற்பங்கை தொலைத்து போட்டான், தொலைத்து போட்டான். எப்படி அந்த எரேமியா புஸ்தகத்துல பதினெட்டாம் அதிகாரத்துல பார்க்கிறோம் இல்லையா, அந்த குயவனின் கையில் இருக்கும் பொழுதே அந்த பானை கெட்டு போய்விட்டதாம். தேவனுடைய கண்காணிப்பில் இருக்கும் பொழுதே ஆதாமும் ஏவாளும் வழிவிலகி போனார்களாம். அதே போல இயேசுவால் தெரிந்தெடுக்கப்பட்டவனே அந்த வேத வார்த்தை நிறைவேறும்படியாக, வேத வசனம் நிறைவேறும்படியாக பிசாசுக்கு தன்னுடைய இருதயத்தில் இடம் கொடுத்து இயேசுவின் கையில் இருக்கும் பொழுதே கெட்டு போனவன், வழிமாறி போனவன், பின்மாற்றமாய் போனவன், நாசமாய் போனவன் இந்த யூதாஸ், சரிங்களா? மார்க் பதினாலு இருபது, யோவான் பதிமூணு இருபத்தாறு. இவன் என்னை காட்டி கொடுப்பான் முன்பே தெரியும் இயேசு. ஏன் அப்ப தெரிஞ்சிருந்து வைத்திருந்தார்? ஜெபம் பண்ணி ஏன் தெரிந்தெடுத்தார்னா, வேத வசனங்கள் நிறைவேறத்தக்கதாக. இயேசு மண்ணுல பிறக்கணும், அவர் சிலுவையில மரிக்கணும். அப்ப சிலுவையில மரிக்கணும்னா காட்டி கொடுக்கணும். காட்டி கொடுக்கறதுக்கு ஒரு பாத்திரம் தான் யூதாஸ் காரியோத். மத்தேயு இருபத்தாறு இருபத்தாறு. யூதாஸ் பந்தி விட்டு எழுந்து போனா, அதை நல்லா படிச்சீங்கன்னா தெரியும். அந்த பந்தி, கடைசி பந்தியில யூதாஸுடைய மனம் எவ்வளவாக கலங்கினது. எல்லாம் தெரிந்திருந்தும் இருதயத்தை பிசாசுக்கு விற்று போட்டவன். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. அதை குறித்து நம்ம பார்க்கலாம். அந்த முப்பது வெள்ளிக்காசை ஆலயத்தை விட்டு எறிந்த உடனே அது எங்களுக்கு என்ன, அது உண்பாடு அவங்க சொல்லும் போது இருதயம் வாதித்து அவன் பாருங்க, ஒரு புஸ்தகத்திலே மத்தேயு இருபத்தி ஏழு அஞ்சுல அவன் தூக்கு போட்டு இறந்தான்னு போட்டிருக்கும். அப்போஸ்தலர் ஒன்று பதினெட்டுல குடல் சரிந்து செத்தான் போட்டிருக்கும். எப்படின்னா, அவன் உயரமான இடத்துல போய் தூக்கு போட்டு சாகும்போது அவனுடைய பாரம் தாங்காம கீழே விழுந்து அவன் குடல் சரிந்து இறந்ததாக வேத விற்பனர்கள் சொல்கிறாங்க. அந்த முப்பது வெள்ளிக்காசை ஆசாரியர்கள் எடுத்து அதிலே ஒரு குயவனுடைய நிலத்தை வாங்கி அதை ரத்த நிலம்னு பேர் வைப்பாங்க. அல்கேதாமா, அல்கேதாமா, சரிங்களா? இவனை குறித்து நல்ல காரியம் இருந்தது. ஆனா பாருங்க, அந்த நல்ல காரியத்தில் இவன் பங்கடையாமல் போயினான். ஆனால் பாருங்க, இவனை குறித்து வேதம் ஒரு நற்காரியத்தையும் சொல்லவில்லை, ஒரு நற்காரியத்தையும் சொல்லவில்லை. குறிப்பாக யூதாஸை பற்றி ஒன்று சொல்கிறேன். இவன் எதையும் கிறிஸ்து இயேசுவினிடத்தில் கற்றுக்கொள்ளவில்லை.